சின்னத்தான் எதுக்காக குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொன்னாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இருந்துட்டு நம்ம தான் பிரச்சனை போல, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இதாக இருக்கிறதுனால தான் நம்மளை கல்யாணம் பண்ணதுனால தான் சின்னத்தானுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் நம்ம கார்த்திக்கோட ஃபோனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஃபோன் எடுத்து பேசும்போது கார்த்திக் எப்படி இருக்கு கால் அப்படி இப்படின்ற மாதிரி அவங்களும் கேட்குறாங்க. கடைசியில் நான் அவங்க ஒய்ஃப் அண்ணன் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கமிஷனர் இருந்துட்டு இவ்வளோ வந்து கார்த்திகை டார்ச்சர் பண்ணவே கூடாது, எதுக்காக பண்ணுறாங்க ஏன் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன மேடம் சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நடந்தது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு ரம்யா அதாவது அவங்க கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினச்சாங்க இல்லையா, அந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் சாரை எதுக்காக அவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க ஏன் டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை பண்ணுறாங்க, ஏதோ வெஞ்சன்ஸ் வச்சுட்டு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லி அண்ணம் கிட்ட வந்து சொல்லும்போது அண்ணமுக்கு சரியான அதிர்ச்சி. அப்போ அந்த புது கமிஷனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்னத்தானுக்கு பிரச்சனையாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதை சால்வ் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல்.